பக்கம் முப்பத்தி ஒம்பது இவற்றை முயல்க. பின்வரும் எண்களின் கணத்தில் உள்ள ஒன்றாம் இலக்கத்தை காண்க. இப்போ ஒன்றின் கணம் எட் ஒன்று, ரெண்டு ரெண்டு கியூப் எட்டு, மூணு கியூப் இருபத்தேழு, நாலு கியூப் அறுபத்தி நாலு, அஞ்சு கியூப் நூற்றி இருபத்தஞ்சி, ஆறு கியூப் இரநூத்தி பதினாறு, ஏழு கியூப் முந்நூற்றி நாற்பத்தி மூணு, எட்டு கியூப் ஐநூற்றி பன்னெண்டு, ஒம்பது கியூப் எழுநூற்றி இருபத்தொம்போது, பத்து கியூப் ஆயிரம். இதில் ஒன்றாம் இலக்கம் என்ன? ஒன்று எட்டு ஏழு நாலு அஞ்சு ஆறு மூணு ரெண்டு ஒம்பது பத் ஜீரோ. அதே மாதிரி பதினேழு கியூப்பின் ஒன்றாம் இலக்க எண் என்னவாக இருக்கும்? மூன்றாக இருக்கும். பன்னெண்டு கியூப்பின் ரெண்டாம் இலக்க எண் எட்டாக இருக்கும். முப்பத்தெட்டு கியூப்பின் இரண்டாம் ஒன்றாம் இலக்க எண் பன் ரெண்டு. ஐம்பத்தி மூணு கியூப்பின் ஏழு. எழுவத்தோரு கியூப்பின் இது ஒன்று. எண்பத்தி நாலு கியூப் நாலு. Okay, thank you.